ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21/1/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான விதி. இன்று பாப்தாதா பரமாத்மா ஞானத்தின் பிரத்யட்ச சொரூபம், அதாவது நடைமுறையில் இரட்டை ரூப குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒன்று மாயா ப்ரூஃப், அதாவது பலவீனங்கள் தாக்க முடியாது. இரண்டாவது உயர்ந்த வாழ்க்கையின் மற்றும் பிராமண வாழ்க்கையின் உயர்ந்ததிலும் உயர்ந்த தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை, ஈஸ்வரிய வாழ்க்கைக்கான ப்ரூஃப், அதாவது நிரூபணம். உயர்ந்த ஞானத்தின் ப்ரூஃப், உயர்ந்த வாழ்க்கை. அந்த மாதிரி டபுள் ப்ரூஃப் குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறாங்க பாப்தாதா. எப்பொழுதும் தன்னை பரமாத்மா ஞானத்தின் பிரத்யட்சமான ஒரு எடுத்துக்காட்டு மற்றும் நிரூபணம் அப்படின்னு புரிஞ்சிக்கிறதுனால நிரந்தரமாகவே மாயா ப்ரூஃப் ஆக இருப்பீங்க. ஒருவேளை நடைமுறை எடுத்துக்காட்டில் ஏதாவது பலகீனம் இருக்குது அப்படின்னா பரமாத்மா ஞானத்தையும் மற்றவர்களுக்கு என்ன சவால் விடுறீங்களோ அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைய நாட்களினுடைய அறிவியல் யுகத்தில் ஒவ்வொரு விஷயத்தில் நடைமுறை எடுத்துக்காட்டு மற்றும் நிரூபணம் மூலமாகத்தான் புரிந்துக்க விரும்புகிறாங்க. கேட்பதிலும் சொல்வதினாலும் நிச்சயம் செய்யறதில்லை. பரமாத்மா ஞானத்தை நிச்சயம் செய்வதற்காக வெளிப்படையான நிரூபணத்தை பார்க்க விரும்புகிறாங்க. வெளிப்படையான நிரூபணம் உங்கள் அனைவரினுடைய வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையிலும் இதுவரையிலும் எந்த ஒரு ஆத்ம ஞானி மகான் ஆத்மாக்களும் செய்ய முடியாத, உருவாக்க முடியாத விசேஷங்கள் தென்படணுங்கிறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி நடக்க முடியாதவை கூட நடக்கின்ற விஷயங்கள் பரமாத்ம ஞானத்தின் வெளிப்படையான நிரூபணம். அனைத்தையும் விட நடக்க முடியாத ஆனால் நடக்கின்ற விஷயம் எது அப்படின்னா, இல்லறத்தில் இருந்து கொண்டே அதிலிருந்து விலகி அப்பாற்பட்ட உணர்வில் இருப்பது. இல்லறத்தில் இருந்து கொண்டே இந்த உடல் மற்றும் உடலின் உலகத்தின் உறவுகளிலிருந்து விலகி இருப்பது, பழைய உள் உணர்விலிருந்து விலகி இருப்பது, அதாவது விடுபட்டு இருப்பது, ஒட்டாமல் இருப்பது. இதைத்தான் விலகி மற்ற உணர்வில் இருப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லறத்தில் இல்லை, ஆனால் துறவரத்தில் இருக்கீங்க.
பார்ப்பது உடலை, ஆனால் ஆழ் மனதினுடைய உள் உணர்வில் ஆத்ம ரூபம் தொடர்பில் உலகியல் சம்பந்தத்தில் வந்தாலும் சகோதரன் சகோதரனின் சம்பந்தத்தில் இருக்கணுங்கிறாங்க பாபா. இந்த பழைய உடலின் கண்களினால் பழைய உலகின் பொருட்களை பார்த்துக்கிட்டே பார்க்காமல் இருப்பது, அந்த மாதிரி இல்லறத்தில் இருக்கிறவங்க, அதாவது சம்பூர்ண தூய்மையான வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படிங்கிற இதைத்தான் பரமாத்ம ஞானத்தின் நிரூபணம் அப்படின்னு சொல்கிறது. இதை மகான் ஆத்மாக்கள் கூட அசம்பவம், அதாவது அப்படி இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் பரமாத்மா ஞானி இதை மிக சுலபமான விஷயமாக அனுபவம் செய்கிறாங்க. அவங்க அசம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் சுலபம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது மட்டும் கிடையாது, ஆனால் உலகின் எதிரில் ஆகி காண்பிக்கிறீங்க. இன்று வரை பக்த மாலையில் முதல் மற்றும் இரண்டாவது மணிகளும் பரமாத்மாவை சந்திப்பது கஷ்டம் என்றும் பல பிறவிகளுக்கு பிறகு கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமலும் இருக்கலாம். இதை நிச்சயம் அப்படின்னு நினைப்பதில்லை. ஒரு வினாடியினுடைய காட்சியை மகான் பிராப்தி அப்படின்னு நினைக்கிறாங்க. தந்தை எப்படி இருக்கிறாரோ அப்படியே தன்னுடையவர் ஆகிடணும் அல்லது என்னை அவருடையவர் ஆக்கிடணும் அப்படிங்கிற இதை அசம்பவம் நினைக்கிறாங்க. அவங்க இறைவனே என்று நீளமாக கூவி அழைத்து மனமுடைந்து போயிடுறாங்க. மேலும் நீங்கள் அனைவரும் இறைவா என்று நீளமாக கூவி அழைப்பதற்கு பதிலாக வீட்டில் அமர்ந்து கொண்டே ஒவ்வொரு கல்பத்தின் தன்னுடைய அதிகாரத்தை அனுபவம் செய்தீங்க. அவங்க சந்திப்பது கடினம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்களோ சந்திப்பு நம்முடைய அதிகாரம்னு நினைக்கிறீங்க. அதிகாரி வாழ்க்கை அப்படின்னா தந்தையின் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய வாழ்க்கை. இந்த நடைமுறை அனுபவ வாழ்க்கை கூட விசேஷமாக பரமாத்மா ஞானத்தினுடைய எடுத்துக்காட்டு, அதாவது நிரூபணம் சொல்கிறாங்க பாபா. பரமாத்மா என்று கூறுவது அப்படின்னா தந்தை அப்படின்னு சொல்கிறது. தந்தையின் உறவிற்கான நிரூபணம் ஆஸ்தி. ஆத்ம ஞானத்தின் மற்றும் மகான் ஆத்மாக்களின் சம்பந்தம் சகோதரன் சகோதரனுக்கானது. தந்தை இல்லை அப்படின்னா ஆஸ்தியும் இல்லை. ஆத்ம ஞானி மகான் ஆத்மாக்கள், ஆத்மா சகோதரன் சகோதரன். அவங்க பரமாத்மா தந்தை அல்ல. ஆகையினால அழியாத ஆஸ்தியை விரும்பினால் கூட அதனுடைய அனுபவம் செய்ய முடியறதில்லை. பரமாத்மா ஞானத்தின் சுலபமான அடையாளம் வாழ்க்கையில் ஆஸ்தியை நடைமுறையில் அடைந்திருப்பது. இந்த அழியாத ஞானம் பிராப்தியினுடைய அனுபவம் நிறைந்த வாழ்க்கை பரமாத்மாவை வெளிப்படுத்த முடியும். அப்படி இது விசேஷமான ஒரு எடுத்துக்காட்டுன்னு பாபா சொல்கிறாங்க.
தந்தையை பிரத்யக்ஷம் செய்யணும் புது வருடத்துக்காக இந்த திட எண்ணத்தை எடுத்திருக்கீங்களான்னு பாபா கேட்குறார். அனைவருமே எண்ணத்தை வச்சிருக்கீங்க இல்லையா? அப்படி பிரத்யக்ஷம் செய்வதற்கான சாதனம் டபுள் ப்ரூஃப், அதாவது இரட்டை உதாரணமாக ஆவது. ஆகையினால இந்த எடுத்துக்காட்டு நிரூபணம் தூய்மை மற்றும் பிராப்தி இரண்டுமே அழியாததாக இருக்குதா அப்படின்னு பாபா சோதனை செய்ய சொல்கிறாங்க. அற்ப புத்தி உள்ள ஆத்மா அற்ப காலத்தின் பிராப்தியை செய்விக்குது. அழியாத தந்தை அழியாத பிராப்தி செய்விக்கிறார். பரமாத்ம சந்திப்பு மற்றும் பரமாத்ம ஞானத்தின் விசேஷமே அழியாதது என்பதுதான். அப்படின்னா அழியாதவர்களாக இருக்கீங்க இல்லையா? முயற்சி செய்கிறவங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஆனால் முயற்சி மற்றும் உடனடி பிராப்தி இதுதான் பரமாத்மா பிராப்தியினுடைய விசேஷம்னு பாபா சொல்கிறாங்க. சங்கமயுகம் முயற்சி செய்பவனுடைய வாழ்க்கை மற்றும் சத்தியுகம் பிராப்தியினுடைய வாழ்க்கை என்று அப்படி இல்லை. ஆனால் சங்கமயுகத்தினுடைய விசேஷம் ஒரு அடி எடுத்து வச்சிங்க அப்படின்னா 1000 அடி பிராப்தியை அடைவீங்க. மேலும் வேறு எந்த யுகத்திலும் ஒன்றிற்கு பல மடங்காக கிடைப்பதற்கான பாக்கியம் இல்லவே இல்லைங்கிறாங்க பாபா. இந்த பாக்கியத்தின் கோட்டை சுயம் பாக்கியத்தை உருவாக்கும் தந்தையே வந்து பிரம்மா மூலமாக இப்போ போடுறாங்க. ஆகையினால பிரம்மாவை பாக்கியத்தை அளிப்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரம்மா எப்போ பாக்கியத்தை கொடுத்தாரோ அப்பொழுது தூங்கி கொண்டு இருந்தீர்களா என்ன என்கிற கூற்றும் இருக்குது. சங்கமயுகத்தினுடைய விசேஷமே முயற்சி மற்றும் பிராப்தி சேர்ந்தே இருப்பது. சங்கமயுகத்தினுடைய விசேஷம் பாபா சொல்கிறாங்க, முயற்சி மற்றும் பிராப்தி சேர்ந்து இருப்பது. இன்னும் அதிகமாக சத்தியுக பிராப்தியை விட விசேஷமா தந்தையின் பிராப்தியின் பலனும் இப்போதான் கிடைக்குது. இந்த நேரத்தினுடைய பிராப்தி பரமாத்மாவுடன் நேரடியாக அனைத்து உறவுகளையும் வைப்பது. எதிர்காலத்து பிராப்தியோ தேவ ஆத்மாக்களின் சம்பந்தம் என்ற ரூபத்தில் இருக்கும். இப்பொழுதைய பிராப்தி மற்றும் எதிர்காலத்து பிராப்தியினுடைய வித்தியாசத்தையோ தெரிந்தும் கொள்றீங்க. மேலும் ஏற்கனவே கூறியும் இருந்தோம். ஆகையினால முயற்சி செய்வோர் அல்ல, ஆனால் உயர்ந்த பிராப்தி உடையவர் என்று புரிந்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறீங்களா? முயற்சி செய்பவர் என்று மட்டும் சொல்வது என்றால் அலட்சியமுடையவராக ஆவது. மேலும் பலன் மற்றும் பிராப்தியிலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக இருப்பது. பிராப்தியின் ரூபத்தையோ எப்பொழுதும் எதிரில் வைங்கங்கிறாங்க பாபா. பிராப்தியை பார்த்து சுலபமாகவே ஏறும் கலையின் அனுபவம் செய்வீங்க.
சங்கம யுகத்தின் விசேஷங்களின் நினைவு சொரூபமாக எப்பொழுதும் இருந்தீங்க அப்படின்னா விசேஷ ஆத்மாவாக ஆகியவே விடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மார்க்கத்தில் சென்று கொண்டிருக்கும் போதே சில குழந்தைங்க கடினமாக உணர ஆரம்பிக்கிறாங்க. சில நேரம் சுலபம் என்றும் சில நேரம் கடினம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில நேரம் குஷியில் ஆடுறாங்க, சில நேரம் மனமுடைந்து போய் அமர்ந்துடுறாங்க. சில நேரம் தந்தையினுடைய மகிமை பாடுறாங்க மற்றும் சில நேரம் என்ன மற்றும் எப்படி அப்படிங்கிற மகிமை பாடுறாங்க. சில நேரம் சுத்த எண்ணங்களின் அனைத்து பொக்கிஷங்களின் பிராப்தியின் மாலையை உச்சரித்து கொண்டிருக்கிறாங்க. சில நேரம் வீணான எண்ணங்களின் புயலின் வசமாகி கடினம் அப்படிங்கிற மாலையை உருட்டுறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. முயற்சி செய்கிறவங்க என்று மட்டும் நினைக்கிறாங்க, பிராப்தியை மறந்துடுறாங்க. என்ன விடணும் என்பதை எதிரில் வைக்கிறாங்க, மேலும் என்ன அடையணும் அப்படிங்கிறத பின்னால் வைக்கிறாங்க. ஆனால் விட வேண்டியதை பின்னால் வைக்கணும், பெற வேண்டியதை முன்னால் வைக்கணும். பெரும் நேரத்தில் ஒரு பொழுதும் பின்னோக்கி செல்வதாக இருக்காது, முன்னோக்கி செல்வதாக இருக்கும். பெறணும் அப்படிங்கிறத நினைவில் வைப்பது அப்படின்னா தந்தையினுடைய எதிரில் இருப்பது. விட வேண்டியதை அதிகமாக வர்ணனை செய்கிறீங்க. இதையும் செய்தேன், இதையும் செய்யணும் அல்லது செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற இதை அதிகமாக யோசிக்கிறீங்க. என்ன கிடைச்சிட்ருக்குது மற்றும் பிராப்தியாக என்ன உருவாகி கொண்டே இருக்குது அதை குறைவாக யோசிக்கிறீங்க. ஆகையினால வீணானதினுடைய எடை சுமையாகிடுது, சுத்த எண்ணங்களினுடைய எடை குறைஞ்சிடுது. ஆகையினால முன்னேறும் கலைக்கு பதிலாக சுமை இயல்பாகவே கீழே கொண்டு வந்துடுது. அதாவது இறங்கும் கலையின் பக்கம் சென்றுடுறீங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகி விட்டது அப்படிங்கிற இந்த பாடலை பாட மறந்துடுறீங்க. இந்த ஒரு பாடலை மறக்கிறதுனால அநேக விதமான ஏமாற்றம் அடைகிறீங்க. பாடலை பாடினீங்க அப்படின்னா ஏமாற்றங்களும் அகன்றிடும், சோர்வடைவது முடிஞ்சிடும். எப்படி ஸ்தூல பாடல் கூட உங்களை எழுப்புது தான் இல்லையா? இந்த அழியாத பாடலை பாடிக்கொண்டே இருங்க. என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது. மேலும் பிராப்தியினுடைய குஷியில் ஆடிக்கொண்டே இருங்க. பாடிக்கிட்டே மற்றும் ஆடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஏமாற்றம் அடைவது முடிவடைஞ்சிடும். அப்படி இரட்டை நடைமுறை ஆதாரத்தின் மூலமாக தந்தையை பிரத்யட்சம் செய்யுங்க. இதுதான் பிரத்யட்சம் செய்வதற்கான விதி அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இதை நடைமுறையில் காரியங்கள் செய்து கொண்டே எடுத்துக்காட்டு உதாரணம் அப்படிங்கிற சைத்தன்ய மியூசியமாகி செஞ்சிருங்க. மேலும் நடமாடும் ப்ரொஜெக்டர் ஆகிடுங்கிறாங்க பாபா.
பாபா சொல்கிறாங்க, பிராப்தியினுடைய குஷியில் ஆடிக்கிட்டே இருங்க. பாடிக்கிட்டே மற்றும் ஆடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஏமாற்றம் அடைவது முடிஞ்சிடும். அப்படி இரட்டை நடைமுறை ஆதாரத்தின் மூலமாக தந்தையை பிரத்யட்சம் செய்யுங்க. இதுதான் பிரத்யட்சம் செய்வதற்கான விதி. இதை நடைமுறை காரியத்தில் செஞ்சுக்கிட்டே எடுத்துக்காட்டு உதாரணம் அப்படிங்கிற சைத்தன்ய மியூசியமாகி, அதாவது அருங்காட்சியகம் ஆகி விடுங்க. மேலும் நடமாடும் ப்ரொஜெக்டராக ஆகிடுங்கிறாங்க பாபா. சரித்திரத்தை படக்கும் படவிளக்க கண்காட்சி ஆகிட்டீங்க அப்படின்னா ஆங்காங்கு கண்காட்சி மற்றும் மியூசியம் ஏற்பட்டுடும். செலவு குறைவாகவும் சேவை அதிகமாகவும் ஆயிடும். நீங்களே கண்காட்சி ஆகணும், நீங்களே வழிகாட்டி ஆகுங்க. இன்றைய நாட்களில் நடமாடும் நூலகம் கண்காட்சிகளை உருவாக்குறாங்க தான் இல்லையா? இவ்வளோ பிராமணர்கள் நடமாடும் கண்காட்சிகள் மியூசியம் ஆகிட்டாங்க அப்படின்னா பிரத்யக்ஷம் எவ்வளோ காலத்தில் ஆகும்? புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த வருடம் இவ்வளோ நடமாடும் கண்காட்சிகள் மற்றும் ப்ரொஜெக்டர் முழு உலகினுடைய நாலா புறங்களிலும் பரவலாகி விட்டீர்கள் என்றால் சிக்கனத்தின் விளம்பரமாகிடும். செலவு செய்ய வேண்டியதாக இருக்காது. ஆனால் செலவுக்காக பணம் கொடுக்குறவங்க வந்துடுவாங்க. செலவுக்கு பதிலாக இனாம் கிடைக்கும். குஜராத் மாநிலமும் பெரியது தான் இல்லையா? எண்ணிக்கையிலோ நிச்சயமாக பெரியது தான். இப்பொழுது சாட்சாத் ரூபத்திலும் பெரியவராகி காண்பிக்கணும். குஜராத்தினுடைய நிலம் நல்ல நிலம். எங்கு நிலம் நல்லதாக இருக்குமோ அங்கு சக்திசாலியான விதை போடுறாங்க. சக்திசாலியான விதை அப்படிங்கிறது வாரிசு தரத்தினுடைய விதை. அந்த மாதிரி வாரிசின் விதை போட்டு பழத்தை உருவாக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நன்றாக விளையும் நிலம் அப்படின்னா அனைத்தையும் விட உயர்ந்த பழம் கொடுக்கக்கூடியது. எண்ணிக்கையின் அளவோ மிக அதிகமாக இருக்குது, தரமும் இருக்குது. இன்னும் அதிகம் உருவாக்குங்க. ஒவ்வொரு தரமுள்ளவர்களும் வாரிசு குரூப்பை உருவாக்கணும். குஜராத்தில் சுலபமாக உருவாகவும் முடியும். இப்போ விஸ்தாரம் அதிகமாயிட்டிருக்கு. ஆகையினால வாரிசை மறந்துட்டாங்க. இப்போ அவங்களை பிரத்யக்ஷம் செய்யுங்க. குஜராத் என்ன செய்யணும்னு புரிந்ததான் பாப்தாதா கேட்குறாங்க. மற்றவங்க தொடர்பில் கொண்டு வரட்டும். நீங்கள் சம்பந்தத்தில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் ஆகிடுவீங்க. இந்த வருடத்தினுடைய திட்டத்தையும் சொன்னோம். இப்போ விஸ்தாரத்தில் பிஸியாக ஆகிட்டீங்க. வகை வகையான மரம் வளருது அப்படின்னா விதை மறைந்துடுது. பிறகு இறுதியில் விதைத்தான் வெளியாகுது. விஸ்தாரத்தில் அதிகமாக பிஸியாகிட்டீங்க. இப்போ மீண்டும் விதை, அதாவது வாரிசு தரமானவர்களை உருவாக்குங்க.
எது தொடக்கத்தில் நடந்ததோ அதை இறுதியிலும் செய்யுங்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் குஷில் ஆடிக்கொண்டிருக்கும், பிராப்தியின் பாடலை பாடிக்கொண்டிருக்கும், பிரதட்ச பலனை அனுபவம் செய். தன்னை எடுத்துக்காட்டு உதாரணமாக்கி தந்தையை பிரத்யட்சம் செய்யும் அந்த மாதிரி டபுள் ப்ரூஃப் உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பாட்டுகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. இந்த பிராமண வாழ்க்கையினுடைய லட்சியமே நரனிலிருந்து நாராயணனாவது மற்றும் லட்சுமி ஆவது. அப்படின்னா நீங்கள் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவதை சொரூபத்தில் நினைவில் இருப்பவர்களாகி இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, ஒருபொழுதும் தன்னுடைய லட்சியத்தை நீங்கள் மறக்கக்கூடாது. எப்பொழுதும் தன்னுடைய தெய்வீக குணங்களின் நினைவு சொரூபமாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. லட்சுமி சொரூபம் அப்படின்னா செல்வத்தின் தேவி மற்றும் நாராயணன் சொரூபம் அப்படின்னா ராஜ அதிகாரி. லட்சுமி செல்வத்தின் தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பௌதிக செல்வம் அல்ல, ஆனால் ஞானத்தின் பொக்கிஷங்கள் என்ன கிடைச்சிருக்கோ அந்த செல்வத்தின் தேவிகள். நீங்கள் அனைவரும் செல்வத்தின் தேவிகள் தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யார் செல்வத்தின் தேவியாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பி இருப்பாங்க. எப்பொழுதிலிருந்து பிராமணன் ஆனீங்களோ அப்பொழுதிலிருந்து பிறப்புரிமையாக என்ன கிடைச்சிருக்குது? ஞானத்தின் சக்திகளின் பொக்கிஷம் கிடைச்சிருக்குது. அப்படின்னா அதிகாரம் உடன் இருக்குதா அல்லது வங்கியில் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. வங்கியில் வச்சிங்க அப்படின்னா குஷி இருக்காது. வங்கியில் வைப்பது அப்படின்னா உபயோகம் செய்யாதது, ஒரு பக்கமாக வைத்து விடுவது. எவ்வளோ உபயோகம் செய்வீங்களோ அந்த அளவு குஷி அதிகரிக்கும். இந்த பொக்கிஷத்தை தன்னோடு வைத்துக்கொள்வதில் எந்த ஆபத்தும் இல்லை. எப்போ பெரும் வள்ளல் வரமளிக்கும் வள்ளல் ஆகணும் அப்படின்னா பாதுகாப்பு பெட்டகத்தில், அதாவது லாக்கரில் எப்படி வைப்பீங்க? ஆகையினால தினசரி தனக்கு கிடைச்சிருக்கும் பொக்கிஷங்களை பாருங்க மற்றும் தனக்காகவும் மேலும் மற்றவர்களுக்காகவும் அதை உபயோகம் செய்யுங்க. பெரும் வள்ளல் அப்படின்னா நிரந்தரமாக இடைவிடாது கொடை இருந்து கொண்டே இருப்பது. ஒரு நாள் செஞ்சீங்க, பிறகு ஒரு மாதம் கழித்து செஞ்சீங்க அப்படின்னா பெரும் வள்ளல் அப்படின்னு சொல்ல மாட்டோம். பெரும் வள்ளல் அப்படின்னா எப்பொழுதுமே கொடை கொடுத்து கொண்டே இருப்பது.
எப்பொழுதுமே நிரம்பி இருப்பது. எப்படி பாபாவுடைய பண்டாரா எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்குது இல்லையா? தினசரி கொடுக்குறாங்க. அப்படி குழந்தைகளுடைய வேலையும் தினசரி கொடுப்பது. இந்த பெட்டகம் திறந்திருக்குது அப்படின்னா திருடன் வரமாட்டான். மூடி வச்சிங்க அப்படின்னா திருடன் வந்துடுவான். பொதுவாக எவ்வளோ அதிகமாக பூட்டை தயாரிச்சிருக்கிறாங்களோ அந்த அளவு அதிகமாக திருடர்கள் ஆகிட்டாங்க. முந்தைய காலங்களில் திறந்த பெட்டகமாக இருந்தது அப்படின்னா இவ்வளோ அதிகமாக திருடர்கள் இல்லை. ஆகையினால உங்களுடைய பெட்டகம் எப்பொழுதுமே திறந்திருக்கட்டுங்கிறாங்க பாபா. இதுவரையிலும் என்ன நடந்திருந்ததோ அதற்கு முற்றுப்புள்ளி இடுங்க. கடந்ததை சிந்தனையில் கொண்டு வராதீங்க. இதைத்தான் தீவிரமாக முயற்சி செய்வதுன்னு சொல்றது. ஒருவேளை கடந்ததை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா நேரம், சக்தி, எண்ணம் அனைத்தும் வீணாயிடுது. இப்பொழுது வீணாக்குவதற்கான நேரம் இல்லை. சங்கமயுகத்தின் 2 வினாடியை கூட வீணாக்குனீங்க அப்படின்னா அநேக வினாடிகளை வீணாக்கிட்டீங்க. சங்கமயுகத்தினுடைய மதிப்பை தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சங்கமயுகத்தின் ஒரு வினாடி எத்தனை வருடங்களுக்கு சமமானது? அப்படி ஓரிரண்டு வினாடி இழக்கலை, ஆனால் அநேக வருடங்களை இழந்துட்டீங்க. ஆகையினால இப்பொழுது முற்றுப்புள்ளி இடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. யாருக்கு முற்றுப்புள்ளி இட தெரியுமோ அவர் எப்பொழுதும் முழுமையாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னுடைய சுப பாவனை மூலம் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கீங்களா அப்படின்னு. எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் ஆனால் எப்பொழுதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்காக சுப பாவனை வைங்க. சுப பாவனை வெற்றியை பிராப்தி செய்விக்கும். சுப பாவனையோடு சேவை செய்வதின் அனுபவம் இருக்குதா? சுப பாவனை அப்படின்னா இரக்கமனம். எப்படி தந்தை அதிகாரிகள் மேலும் உபகாரம் செய்பவராக இருக்கிறார், அதே போலவே உங்கள் எதிரில் எப்படிப்பட்ட ஆத்மா இருந்தாலும் ஆனால் தன்னுடைய இரக்க உணர்வு மூலமாக சுப பாவனை மூலமாக அவற்றை மாற்றம் செஞ்சிருங்கன்னு பாபா சொல்கிறாங்க. எப்படி அறிவியலை சேர்ந்தவங்க மணலிலும் பயிரை விளைய செய்ய முடியும் அப்படின்னா அமைதி சக்தி உள்ளவங்க பூமியை மாற்றம் செய்ய முடியாதா? எண்ணம் கூட உலகை படைச்சிருது. ஆகினால எப்பொழுதும் பூமியை மாற்றம் செய்வதற்கான சுப பாவனை இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. தன்னுடைய முன்னேறும் கலையின் என்ன அலைகள் மூலமாக பூமியை பரிவர்த்தனை செஞ்சுக்கிட்டே இருங்க. சுயமாற்றம் மூலம் உலக மாற்றம் ஆயிடும். பூமியில் ஏர் உழறவங்க தான் நீங்கள் இல்லையா? களைப்படைகிறவங்களே இல்லை.
ஏர் உழறவங்க நல்ல களைப்பற்றவர்களாக இருப்பாங்க. கட்டாந்தரை நிலத்தையும் பசுமையாக்கிடுவாங்க. இப்போ மனமுடைந்தவர் ஆக வேண்டாம். மன மகிழ்ச்சி நிரம்பி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குஷி அனைவரையும் தானாகவே கவர்ந்து இழுக்குங்கிறாங்க பாபா. நல்லது. மாயாஜித்தின் அடிமை மாயா. சதா தன்னை தெரியாத ஆனால் மிக நன்றாக தெரிந்த வீரன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு யுத்த மைதானத்தில் மாயாஜித் ஆக இருந்து கொண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சாதாரண முறையில் அமர்வது, செல்வது, உண்பது, ஆனால் போகும்போதும் வரும்பொழுதும் மாயாவிடம் போர் புரிந்து வெற்றடைந்து கொண்டே செல்வீங்க. வெளியில் என்ன வேண்டுமானாலும் செய்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள் மாயா மீது வெற்றியடைந்து உலக ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கீங்க. அப்படின்னா தெரியாதவர் ஆகிவிட்டீர்கள் தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ பிரத்யக்ஷம் ஆகுதோ அப்போது அனைவரும் அனுபவம் செய்வாங்க, நீங்கள் யார் மற்றும் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத. எவருடன் சர்வசக்திவான் தந்தை இருக்கிறாரோ அவரது வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. பாண்டவர்களுடைய தலைவன் சர்வசக்திவான் ஆகையினால அவங்க சதா வெற்றி பெற்றனர். துணையை விட்டுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பாபா. தனியாகிட்டீங்க அப்படின்னா மாயா போரிடும். தந்தையோடு கூடவே இருந்தீங்க அப்படின்னா மாயா பலியாகிடும். மாயாஜித்தின் முன் மாயா அடிமையாகி நமஸ்கரிக்குங்கிறாங்க பாபா. மாயாவினுடைய கூட்டத்தில் தந்தையின் துணையை விட்டுடக்கூடாது. ஒருவேளை துணைவனை விட்டுட்டீங்க அப்படின்னா வழியை மறந்துடுறீங்க, பின்னர் கூச்சலிட வேண்டி வரும். சதா மாயாவை நமஸ்கரிக்க செய்வது அப்படின்னா உள்ளுக்குள் யுத்தம் புரியாமல் தடுப்பதுங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம், இடைவிடாத யோகா விதி மூலம் இடைவிடாத பூஜைக்குரியவர் ஆகக்கூடிய உயர்ந்த மகான் ஆகுக. உயர்ந்த மகான் ஆகணும், மகான் ஆத்மா ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, இடைவிடாத யோகாவினுடைய விதி மூலமாக இடைவிடாத பூஜைக்குரியவர்களாக ஆகணும். இடைவிடாத யோகா விதி மூலம் இடைவிடாது பூஜைக்குரியவர் ஆகக்கூடிய உயர்ந்த மகான் ஆத்மா ஆகுக. இன்றைய மகான் ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுபவர்களாக யார் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பெயராக அகண்டானந்த், அதாவது இடைவிடாது ஆனந்தம் நிறைந்தவர் என்றெல்லாம் வைக்கிறாங்க.
ஆனால் அனைத்திலும் அகண்ட, அதாவது இடைவிடாத சொரூபமும் நீங்கள் தான். ஆனந்தத்திலும் அகண்டம், சுகத்திலும் அகண்டம். தீய சேர்க்கையில் மட்டும் வராதீங்க. மற்றவர்களின் அவகுணங்களை பார்த்து கேட்டு அளவுகளை பொருட்படுத்தாதீங்க. இந்த விசேஷம் மூலம் அகண்ட யோகி, அதாவது இடைவிடாத யோகி ஆகிடுவீங்க. யார் அகண்ட யோகியோ அவர்தான் அகண்ட பூஜைக்குரியவராகவும் ஆகிறாங்க. அப்படி நீங்கள் அந்த மாதிரி மகான் ஆத்மாக்கள் ஆவீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. யார் அரைக்கல்பம் நீங்களே பூஜைக்குரிய சொர்பத்தில் இருக்கீங்க, மேலும் அரைக்கல்பம் உங்களுடைய ஜட விக்கிரகங்களும் பூஜை நடக்குது. ஸ்லோகன் பாபா சொல்கிறாங்க, தெய்வீக புத்தி தான் அமைதி சக்திக்கான ஆதாரம். தெய்வீக புத்தி தான் அமைதி சக்திக்கான ஆதாரம்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.